கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய காலையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாவது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஒன்றிலிருந்து இரண்டு வரைக்கும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று தாவீது சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம். அல்லேலூயா. அவரை நோக்கி நான் பார்த்திருப்பேன், அவரை நோக்கி என் கண்கள் காத்திருக்கும். அதுவும் யாரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொன்னால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று விசுவாச வார்த்தை உறுதியாய் சொல்லுகிறார் இங்கே தாவீது. இது ஒரு ஜெப விண்ணப்பமாய் இது காணப்படுகிறது. அல்லேலூயா. நமக்கு சிலரிடத்திலிருந்து ஆண்டவரே இவர்களிடத்திலிருந்து எனக்கு உதவி வந்தா நல்லா இருக்குமே, இவ்வளவு பணக்காரியங்கள் எனக்கு உதவி ஒத்தாசை யாருன்னா செஞ்சா நல்லா இருக்குமே, இல்ல வேலைகளிலே யாராவது எனக்கு உதவி செய்தால் நல்லா இருக்குமே, இந்த பொருள் எனக்கு கிடைத்தால் எனக்கு நல்லா இருக்குமே, என் குடும்பத்திற்கு இது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் எல்லா தேவைகளோடு கூட நம்ம ஆசைகளோடு வாஞ்சைகளோடு கூட காத்திருப்போம். அதுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று, அந்த தேவை நிறைவாய் நமக்கு வேண்டுமானால் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்க வேண்டும். நாம் தேவனை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தாவே அநேகர் கொடுக்கிற ஆசீர்வாதமும் எனக்கு குறைவாய் இருக்கும் அப்பா, நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதம் எனக்கு நிறைவாய் இருக்கும் அப்பா என்று நீங்க அவரிடத்துல கேட்கும் பொழுது அவர் உதவிகளையும் ஒத்தாசையும் உங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. பாத்தீங்கன்னா தாவீது மூன்று நாள் பிரயாணம் பட்டு போனார். சிக்லாவிலே பாத்தீங்கன்னா அங்க தாவீது வந்து அவனுடைய பட்டணத்தை திரும்பி வந்து பார்க்கிறார். சிக்லாவிலே பார்க்கும் பொழுது பட்டணங்கள் எரிந்து அங்கெங்கே புகைக்காடா இருக்கிறது. தன்னுடைய மனைவிகளை, பிள்ளைகள், ஆடு மாடுகள், மிருகஜீவன்கள் எல்லாவற்றையும் பிற சிறைப்பட்டு போய் அமலேக்கியர் வந்து அந்த இடத்துல இருக்கிற எல்லாரையும் சூறையாடி அவன் என்ன பண்ண கொண்டு போகப்பட்டான். இங்க வந்து பார்த்த பொழுது புகைக்காடா எரிந்து கொண்டிருந்த அந்த இடம் ஒன்றுமே இல்லையே, என் தேசம் பாழா போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவர் இருக்கும் பொழுது கூட இருந்தவங்களா தாவீதை கல்லெறியவும் அவனை அவமானப்படுத்தி வேதனைக்குட்படுத்தினார்கள். தாவீது என்ன பண்றாரு, ஏபோத்தை கொண்டு வர சொல்லிட்டு அதை அணிந்து கொண்டு தேவ சமூகத்துல போய், ஆண்டவரே என்று எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நீதான்ப்பா, அந்த இடத்துல நான் என்ன பண்ணும், ஜெயம் எடுக்கணும் ஆண்டவரே, நான் போவா வேணாவாப்பா சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, நீ என்ன பண்ணுவ, ஜெயித்து வருவேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அவனுடைய கண்கள் முதலாவது யார் என்ன பேசினாலும் அதை அவன் காதுகளிலே வாங்கல. அல்லேலூயா. தேவ சமூகம் மாத்திரம்தான், அவரை நோக்கி நான் பார்க்கணும், எனக்கு ஜெயம் வரும் என்ற அந்த ஒரே விசுவாசம். போனா போய் ஜெயம் எடுத்தான். ஹல்லேலூயா. அது தாவீதின் கொள்ளை எனப்பட்டது. ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை அவன் சுதந்திரித்துக் கொண்டு வந்தான். ஹல்லேலூயா. இன்று கூட யாருமே எனக்கு இல்லையே, எனக்கு உதவி செய்ய ஒத்தாசை செய்ய யாருமே இல்லைனா கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அவர்தான் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். ஒவ்வொரு நாளும் உதவி ஒத்தாசையும் செய்கிற கர்த்தர் அவருக்கு நமக்கு ஜெயத்தை கொடுத்து நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.